ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலே சேலம்ல தான் பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல லாட் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் வந்து பார்க்க முடியும். ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள், முக்கியமா bus, school bus, college bus, எத்தனை சீட் வேணும்னாலும் இங்க நீங்க ஸ்கூல் நாம்ஸோ காலேஜ் நாம்ஸ் படி கரெக்டா இருக்கக்கூடிய வண்டியை இங்க வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு லாட்டா கிட்டத்தட்ட பத்து வண்டி வந்து இறக்கிறாங்க. எல்லாமே ஏசி பஸ் தான். பிரின்ஸ் அண்ணா, என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குது, வண்டியோட டீடைல்ஸ் எல்லாம் அப்படி ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், வணக்கங்கண்ணா. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எல்லாமே ஒரு Tata nine nought nine nine twelve variant எல்லா வண்டியுமே ஒரு பத்து வண்டி நம்ம கரண்ட்ல இருக்கு.
ஓகே,
எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலில் சிங்கிள் ஓனர்ல இருக்கு. ரெண்டு ஓனர்ல கிடையாது, சிங்கிள் ஓனர் சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஒரே ஓனர் தான், எல்லாமே டாடா பிராண்ட் தான்.
ஒரே ஓனர் தான். எல்லா வண்டிக்குமே எல்லாமே டாடா வேரியன்ட் தான்.
ஓகே,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. மேக்ஸிமம் வெஹிக்கிள்ஸ் கரண்ட்ல இருக்கு. ஸோ ஒன்று ரெண்டு ரெண்டு வண்டி இல்லாமல் இருக்கு. நாங்கள் வேணா ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
எடுத்து வேணாலும் கொடுத்துடலாம்.
இல்லை எஃப்சி தான் வண்டிக்கு one year F C, one year insurance எடுத்து கொடுத்துடலாம். நடப் டாக்ஸ் கட்டி கொடுத்துடலாம். சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் கடன் கிடையாது.
ஓகே,
வண்டி முக்கியமாக ஏசி பவர் ஸ்டீரிங் ஆப்ஷன் வந்துடும்.
பிரைஸ் என்ன சொல்றோம்?
ப்ரைஸ் நம்ம எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணுறோம். செவன்
ஒரு வண்டியோட விலை ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும்.
ஆமாம் ஆமாம் கண்டி கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்கு.
அதுலயே நெகோசியபிள் இருக்கு. ஒரு பஸ்ஸா வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல லாட் ஆஃப் பஸ்ஸஸ் வேணும்னாலும் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடுல ஸ்டேட் விட்டு ஸ்டேட் நீங்க எங்க கேட்டாலுமே தாராளம் பண்ணி கொடுக்காங்க. எல்லாமே ஏசி பஸ் தான். உள்ள உங்களுக்கு ஸ்பேஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி காமிச்சிருப்போம். இப்போ நிக்கிறது எல்லாமே எத்தனை சீட் வண்டி?
எல்லாமே முப்பத்தி ஏழு சீட்டர் வண்டிங்க. ஒரே ஓனர் கண்டிஷன் இருக்கு. சப்போஸ் இந்த ஏசி வேணா நார்மலாக விண்டோல ஆல்டர் பண்ணி கொண்டு சீட் ஆல்டர் பண்ணி கொடுக்கனாலும் நம்ம சொந்த ஆசை கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
தாராளமா பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங்ல ஓனா பாத்தீங்கன்னா பாடி பில்டிங் ஷாப்பும் இருக்கு. ஸோ அதனால உங்க தேவைக்கு எப்படியோ அதை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. உங்களுக்கு பஸ்ஸஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா குயிக்கா கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி உடனே எடுத்துக்கோங்க. ஒரு பிரம்மாண்டத்தின் உச்சபட்சம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் சொல்லலாம். ஒண்ணுல ரெண்டுல இங்க வந்து பார்த்தா பத்து பன்னெண்டுக்கு மேற்பட்ட பஸ்கள் எல்லாமே ஸ்கூல் பஸ்ஸாக இருக்கட்டும், காலேஜ் பஸ்ஸாக இருக்கட்டும், ஸ்டாஃப் பஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே அவைலபிளா இருக்கும். மேனேஜரோட நம்மளோட இருக்காங்க. இப்போ ஒரு நாலு வண்டியை ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போறோம். அண்ணா, ஒரு ஒரு வண்டியோட டீட்டெயில் தான்.
இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லைலாண்டில் லிங்க்ஸு. இது ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு. இதோட விலை பார்த்தீங்கன்னா பத்து ஐம்பது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது.
அடுத்த வண்டினா
அடுத்த வண்டி பார்க்க போகிறது ஈச்சர் பத்து எழுபத்தஞ்சு. இதில் ஏர் பிரேக் பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனரு. டேக்ஸும் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா, அடுத்த வண்டி டாட்டால மார்க் போலோ.
நம்ம அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாடா மார்க்கோ போலோவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, நாற்பது சீட்ரு வண்டி. இன்சூரன்ஸும் டேக்ஸும் உங்களுக்கு அதே மாதிரி கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். விலை எட்டு ஐம்பது சொல்லுது.
அடுத்த வண்டினா
அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா லோ மாடலில் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஈச்சர் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சீட்ரு, எஃப்சி ரெடி கண்டிஷனு, இன்சூரன்ஸும் டேக்ஸும் உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் ரூபா.
இந்த வண்டிகள் எல்லாமே எங்க பார்க்கணும் அப்படின்னா சேலம் இரும்பாலை ரோட்ல சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் வந்து பார்க்கணும். இவங்ககிட்ட ஓனா பாடி ஷாப் பில்டிங் எல்லாமே இருக்கிறனால இவங்களே வந்து சீட் சீட்டிங் கெப்பாசிட்டி எங்களுக்கு ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணணும், இல்லை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நீங்க கேட்டால் கூட ஸ்கூல் நாம்ஸோ காலேஜ் நாம்ஸ் படி கரெக்டான டிசிஷன்ல உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பரா பண்ணி கொடுக்குறது தான் சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம். இவங்க நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், கால் பண்ணிக்கோங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லோன் ஃபெசிலிட்டியும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க.
நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப லோ பிரைஸ்ல கிடைக்கும். முக்கியமா டிப்பர் இவங்ககிட்ட ரெண்டு டிப்பர் இன்னைக்கு வந்து அவைலபிளா இருக்கு. இன்னொரு வண்டி ஸ்வராஜ் மஸ்தாவும் பார்க்க போறோம். ஸோ ஒரு ஒரு வண்டியோட டீட்டெயிலாக அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எல் வண்டி டிப்பரு.
சொல்லுங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சி ஒரு ஒம்பது மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு யூனிட் டிப்பர், ஏர் பிரேக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும் உங்களுக்கு.
ப்ரைஸ்னா
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பது, நெகோஷியபிள் தான்.
நெகோஷியபிள் தான். அடுத்த வண்டினா
இதில் இது பார்த்தீங்கன்னா ஈச்சர் பத்து எழுபத்தஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அடி வரும். டிப்பர் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் டிப்பரு, ரெண்டு ஓனர், ரீ நம்பர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதோட விலை பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ரூபா. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
டபுள் ஜாக்கியோட இருக்கு.
டபுள் ஜாக்கியோட இருக்குது.
அடுத்த வண்டி ஸ்வராஜ் மஸ்தா
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்தா நார்மல் லோடு வெஹிக்கிள் தான், டிப்பர் கிடையாது. சிக்ஸ் வீலோட இருக்கு. ஏர் பிரேக்கு, ஆ ஏர் வீல் முக்கியமாக பத்தடி தொட்டி, air brake power steering வந்துடும்.
ஆறு வீல் முக்கியமா. ஓகே okay
ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, மூணு ஓனர்.
ரேட்டு
இதோட விலை பார்த்தீங்கன்னா நாலே கால் ரூபா தான். நேரில் வாங்க, குறைச்சி கொடுத்துடலாம்.
வண்டி பார்க்குற லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் இரும்பாலை போகிற ரோட்ல சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இதுக்கு பல மடங்கு வண்டிகள் ஒரே இடத்துல நீங்க லாட் ஆஃப் வண்டிகள் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம். நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இன்னைக்கு நான் சொல்ல போற விஷயத்த கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே இடத்துல ஈச்சர் வண்டி நிறைய வண்டி அவைலபிளா இருக்கு. நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல தான் வந்து வந்திருக்கோம். மேனேஜர் அண்ணா நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
வணக்கம், நல்லா இருக்கேண்ணா.
ஈச்சர்ல இப்படி லாட்டா பார்க்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்.
ஆமாம்,
அண்ணா ஒரு ஒரு வண்டியோட டீட்டெயில சும்மா சும்மா குயிக்கா தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
ஓகே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் இருபத்தி ஒன்று பத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கீர் வண்டி, பாசிங் ஒம்பது எட்நூறு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனரு. இதோட விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஐம்பது. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுக்கலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா எல்சிவி வேரியண்ட்டுங்க. ஈச்சர் இருபத்தி ஒன்று பத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ஒரே ஓனரு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட் பண்ணி உங்களுக்கு நா பதினாலே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டினா
அடுத்து இது பார்த்தீங்கன்னா அதே சேம் இருபத்தி ஒன்று பத்து ஈச்சரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர் தான், கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கரண்ட் பண்ணி பதினஞ்சு ஐம்பது சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ஏதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
அடுத்த வண்டினா
அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈச்சர் முப்பது ப பதினெட்டு. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி வரும். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஒரே ஓனர், எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் ஒன் இயர் போட்டு கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இதை குறைச்சி கொடுத்துடலாம்.
ஸோ இதுல பார்த்த வண்டிகள் எல்லாமே கூண்டு வேணுமா கூண்டு பண்ணி தந்துருவாங்க. இல்லை எனக்கு தொட்டி வேணும் அப்படின்னா தொட்டி பண்ணி தந்துருவாங்க.
ம்
எனக்கு இத்தனை அடி தொட்டி தான் வேணும்னு கேட்டா கூட அதுவும் இவங்ககிட்ட வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்ககிட்ட ஓனா பாத்தீங்கன்னா அப்படின்னா லேபர் பாடி ஒர்க்ஸும் வந்து இருக்குது. இன்னும் இவங்க இன்னும் சேல் பண்ணாது ஹெலிகாப்டரு, ஏரோப்ளேன் தான் மட்டும்தான் நினைக்கிறேன், இன்னும் அதுவும் இறக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடுறாங்க. சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ ஷோரூம் நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி லோன் ஆப்ஷனும் ஆல் ஓவர் தமிழ்நாடு இருக்கு, உடனே ட்ரை பண்ணுங்க. நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ ஷோரூம்ல ஒரு ரெண்டு வண்டி ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போறோம். லோடு வண்டி, அதுவும் ஹெவி குட்ஸ் வெஹிக்கிள் பார்க்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான். தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய மார்க்கெட் அப்படின்னு சொல்லி தேடினீங்கன்னா நம்ம சேலத்துல இருக்கிற ஆசீர்வாதம் ஆட்டோ ஷோரூம் தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்டா வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்டா பார்க்குற வண்டினா
இது நம்ம பார்த்தீங்கன்னா ஈச்சர் ப்ரோ ஐம்பது பதினாறு. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, எதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
ஓகேண்ணா. அடுத்து டேங்கர்,
அடுத்து பார்க்க போகிறது நம்ம டேங்கர் வண்டி, பாரத் பென்ஸில் பதினாறு பதினேழு வேரியண்ட்டு.
ஃபியூல் டேங்கர்.
மாடல் பார்த்தீங்கன்னா பதினேழு மாடலு, ஒரே ஓனரு. இது உங்களுக்கு தொட்டி வேணாலும் போட்டு கொடுத்துடலாம், இல்லை கண்டெய்னர் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம், இல்லை டேங்கரோட எப்படியே எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம், டேக்ஸ் கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, எதாவது குறைச்சி கொடுத்துடலாம்.
இதே மாதிரி நாலு வண்டி டேங்கர் வண்டி போட்டிருந்தோம். நாலு வண்டியில நாலு வண்டியுமே சேல் ஆகிருச்சு. இப்போ இருக்கிறது இந்த ஒரு வண்டி தான் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா Contact பண்ணிக்கோங்க. இதுல உங்களுக்கு தொட்டி ஏற்றி கொடுக்குறா இருந்தாலும் தாராளமா தொட்டியும் போட்டு தந்துருவாங்க. ஸோ உங்களுக்கு நீடு எதுவோ அதை சொன்னீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்ககிட்டயே ஓனா பார்த்தீங்க அப்படின்னா லேபர் பாடி ஒர்க் ஷாப் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவை நீடு என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம சேலத்துல இரும்பாலை ரோட்ல சித்தனூர் அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கிற நம்ம ஆசீர்வாதம் ஆட்டோ ஷோரூம். நம்ம ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. லோடு வண்டி வேணுமா? உடனே நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ ஷோரூம். ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல கிட்டத்தட்ட இருபது முப்பது வண்டி எனி டைம் வந்து இங்க வந்து அவைலபிளா இருக்கும். அதே மாதிரி பஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லாட் லாட்டா தான் நிற்கும். இந்த டைம் ஏசி பஸ் வந்து இறக்கிறாங்க தரமா. கிட்டத்தட்ட ஒரு பத்து பஸ் வந்து அவைலபிளா வந்து வந்திருக்கு. இதை பத்தி நம்ம ஃபுல்லா அப்டேட் பண்ணி நம்மளோட யூடியூப் சேனல்ல Tamil twenty four slash seven YouTube சேனல்ல அப்டேட் பண்ணிருக்கோம். கீழே பிளே லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல இவ்வளவு வண்டி அவைலபிளா இருக்கு. ஃபைனான்ஸும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் ஆசீர்வாதம் ஆட்டோ கன்சல்டிங் வரும். இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க உங்க நண்பர்களுக்கு.
நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.